வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஜய்ன்ற பையன் வீட்டில் போய் தவமாக தவம் இருந்து அவங்க அப்பா சரி நாளைக்கு நான் ஒரு டெஸ்ட் வைக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் இறங்கி வந்து பேச, அப்பாடா இதுவே பெரிய முன்னேற்றம் தான் வரோங்க அப்படிங்கிற முத்துவும் மீனாவும் கிருஷ கூப்பிடுறதுக்காக மகேஸ்வரி வீட்டுக்கு வர்றாங்க. வழக்கம் போல ரோகிணி உள்ளர போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. முத்துவும் உள்ளர வந்து டேய் கிருஷ்ணு கூப்பிட ஓடி போய் கிருஷ ஹக் பண்ணி அவனை தூக்கி சுத்துறாரு முத்து. என்னடா தனியா இருக்கிறதுக்கு போர் அடிச்சுதான்னு கேட்க, ஆமா அங்கிள்ங்கிறாரு கிருஷ். அதான் இப்ப நான் வந்துட்டேன்ல, நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படின்னு முத்து கேட்க கிருஷ் வழக்கம் போல அமைதியா நிக்கிறாரு. முத்துவுக்கு கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. என்னடா பேசாம இருக்கிற, என் கூட வர்ற இல்ல அப்படின்னு முத்து கேக்குறாரு. உடனே மகேஸ்வரி ஒருவேளை அவனுக்கு இங்க இருக்கதான் பிடிச்சிருக்கு போல அப்படிங்கிறாங்க. அவங்க அந்த இடத்த விட்டு எழுந்து வர முடியாது. பபுள் கம் மேல உட்கார்ந்த மாதிரி அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. ஏன்னா ரோஹிணியோட பேக் அங்க இருக்கு. அப்படிலாம் இருக்காதுங்க, அவனுக்கு எங்க கூட இருக்கிறது தான் பிடிக்கும். என்னடா எங்க கூட வர்ற இல்ல அப்படின்னு முத்து கேட்க, நாம இவ்வளோ நேரம் சொல்லி கொடுத்துருக்கோம் இங்கே தான் இருக்கணும்னு, என்ன சொல்றான்னு பார்க்கலான்னு ரோஹிணி கேட்டுட்டு இருக்காங்க. வாயில கொழுக்கட்டையை வச்ச மாதிரி அப்படியே இருக்க கிரிஷ் கொஞ்ச நேரம் கழிச்சு ஆ வர அங்கிள் போலான்னுறாரு. ரோஹிணிக்கு அவ்வளவுதான், எங்கேயாவது போய் முட்டிக்கலாம் போல இருக்கு. பாத்தீங்களா சொன்னேன்ல நான் தான் அப்படின்னு முத்து சொல்ல ரோஹிணியை விட மகேஸ்வரிக்கு தான் முகம் சுண்டி போயிடுது. நீங்க அந்த பையனோட அப்பாவை பார்க்க காலையில போயிட்டு இப்பதான் வர்றீங்கன்னு கேக்குறாங்க மகேஸ்வரி. ஆமாங்க, காலையில அவர் எங்ககிட்ட பேசவே இல்லை, சாயந்தரம் வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், அப்புறம் தான் அவங்க அப்பா வந்து பேசினாரு அப்படின்னு மீனா சொல்ல, ஓ என்ன சொன்னாரு அப்படின்னு ஏதோ கேட்கணுமேங்கிற மாதிரி கேக்குறாங்க மகேஸ்வரி. நாளைக்கு ஸ்கூல்ல வந்து பேசுறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு மீனா சொல்ல ரோஹிணி கலக்கமா பார்த்துட்டு நிக்கிறாங்க உள்ளர. மகேஸ்வரி ஆணி அடிச்ச மாதிரி அங்கேயே உட்கார்ந்துருக்க. ரொம்ப நேரமா வெயில்ல உட்காந்துட்டு வந்திருக்கோம், கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா, தாகமா இருக்கு அப்படின்னு சொல்ல ஆ அப்படின்னு எழுந்திருக்கிற மகேஸ்வரி பின்னாடி இருக்க பேக் ஞாபகத்துக்கு வர மறுபடியும் உட்காந்துக்கிறாங்க. மீனாவும் முத்துவும் ஏன் இப்படி கேட்டும் கூட கொடுக்கலன்னு பார்க்க அந்த டேபிள்ல இருக்கு குடிச்சுக்கோங்களேங்கிறாங்க. ரொம்பவே இன்சல்ட்டா ஃபீல் பண்ற மீனா பரவாயில்லைங்க நான் வீட்லயே போய் குடிச்சுக்கிறேங்கிறாங்க. இல்லைங்க நீங்க தண்ணி கேட்டீங்க குடிங்கிறாங்க எழுந்திருக்காமலே. இல்லைங்க வேண்டாம், எனக்கு வெளியில தண்ணி வாங்கி குடிச்சா ஒத்துக்காது, நாங்க கிளம்புறோன்றாங்க மீனா. கிரிஷு அப்படியே பை சொல்லுன்னு முத்து சொல்ல பாய் ஆண்டி அப்படிங்கிற கிரிஷ் முத்துவாலா வெளியே ஓடிட பின்னாடியே முத்துவும் மீனாவும் போறாங்க. அவங்க வாசப்படியை தாண்டின அடுத்த நிமிஷமே அடிமை மகேஸ்வரி அவ்வளோ வேகமா போய் கதவை சாத்துறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். கரெக்டா அது மீனாவோட முதுகுல அடிச்ச மாதிரியே இருக்கு. மீனா ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு போறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு திருட்டு ரோகிணி வெளியில வர வர்ற மகேஸ்வரி, என்ன ரோகிணி உள்ளர போற, நீ உன் பேக் எடுத்துட்டு போக மாட்டியா? இங்கேயே விட்டுட்டு போயிட்ட, அதை மறைக்கிறதுக்கு நான் அது மேல உட்கார வேண்டியதா போயிடுச்சு. நல்ல வேளை மீனா அதை பார்க்கல, தண்ணி கேட்டாங்க, பாவம் அதை கூட கொடுக்க முடியல அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, இப்ப அவளுக்கு தண்ணி கொடுக்கறதெல்லாம் ரொம்ப முக்கியமா, நான் மாட்டிக்காம இருக்கிறது தான் முக்கியங்குது தருதல ரோஹிணி. ஆமா அவகிட்ட ஏன் பிரச்சனை இன்னும் முடியாம இருக்கு? அவங்க என்ன சொன்னாங்கன்னு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்க வேண்டியது தானே? அவ சொன்னதை மட்டும் கேட்டுக்கிட்டு சரின்னு சொல்லிட்ட அப்படின்னு ரோகிணி மகேஸ்வரி கிட்ட எகிரிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு ரோகிணி, சும்மா என்ன கத்திக்கிட்டு இருக்காத, தேவையில்லாம டென்ஷன் ஆகி என்னையும் டென்ஷன் ஆக்காத. நீ பாட்டுக்கு பொறுப்பு இல்லாம உன் பேக்கை இங்கேயே வச்சுட்டு போயிட்ட. அதை மறைக்க தான் நான் இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். நான் ரூடா நடந்த மாதிரி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டென்ஷனே எனக்கு பெருசா இருந்துச்சு. இதுல நான் எப்படி மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்க முடியும் அப்படின்னு மகேஸ்வரியும் கத்திவிட உடனே ரோஹிணி நம்ம பருப்பு இங்க வேகாது போலன்னு அவங்க வாய்ஸை குறைச்சிக்கிறாங்க. சரி சரி நீ டென்ஷன் ஆகாத அப்படின்னு ரோஹிணி சொல்ல, இன்னைக்கு ஒன்னு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, என்னன்னு மெதுவா கேக்குறாங்க ரோஹிணி. உன் பையனுக்கு உன்னை விட அவங்க மேலதான் பாசம் அதிகமா இருக்குன்னு, நீ போகக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கூட போயிட்டான் அப்படின்னு மகேஸ்வரி சொல்ல, எல்லாம் என் தலை எழுத்து. என்னை பெத்தவங்களும் நான் சொல்றதை கேட்கறது இல்ல, நான் பெத்ததும் என் பேச்ச கேட்கறது இல்ல, அந்த அளவுக்கு அவனை மாத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு உராங்குட்டாங்க மாதிரி சோஃபால உட்கார்ந்துருக்காங்க ரோஹிணி. எல்லா தலைவாரித்தனத்தையும் பண்ணிட்டு நைட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ரோஹிணி. உள்ளர வர்ற மனோஜ், என்ன ரோஹிணி ஏன் இன்னைக்கு நீ ஷோரூம் பக்கமே வரலங்கிறாரு? அது வந்து இன்னைக்கு ஒரு கஸ்டமர் பிரைடல் மேக்கப்க்குன்னு வந்திருந்தாங்க, அதனாலதான் வர முடியலன்னு அசால்ட்டா சொல்றாங்க ரோஹிணி. சரி அதை நீ ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு மனோஜ் கேட்க, நான் சொல்லலாம்னு தான் நினைச்சேன், அதுக்குள்ள என் ஃபோன் சார்ஜ் இல்லாம சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, அதனாலதான் உன்கிட்ட சொல்ல முடியலன்னு அதுக்கும் ஒரு பொய்யை அள்ளி விடுறாங்க ரோஹிணி. நீ வருவன்னு ஷோரூம்ல எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துட்டேன். சார்ஜ் கம்மியா இருந்தா எனக்கு ஒரு மெசேஜாவது பண்ணியிருக்கலாம்ல அப்படின்னு மனோஜ் கேட்கிறாரு. மனோஜ் சார், ரோஹிணிக்கெல்லாம் எதுவும் ஆகாது, அவங்களால ஊர் உலகத்துல இருக்கவங்களுக்கு தான் ஏதாவது ஆகும். உடனே டென்ஷனா இருக்க ரோஹிணி, சரி இப்ப அதுக்கு என்ன, நான் வீட்டுக்கு தானே வந்துட்டேன், பயப்படாத, அப்படிலாம் உன்னை விட்டு போயிட மாட்டேன்னு மிரட்டலா சொல்ல உடனே அந்த பல்டி அடிக்கிறாரு மனோஜ். டென்ஷன் ஆகாத, உனக்கு என்ன ஆச்சோன்னு நான் பயந்துட்டேன், சரி அதை விடு, இன்னைக்கு ஷோரூம்ல ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னன்னு கேக்குறாங்க ரோஹிணி. என்ன ஸ்கூல்ல பேசுறதுக்காக கூப்பிட்டாருல்ல அந்த Arivu boarding school manager Surender, அவர் ஷோரூம் வந்திருந்தாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ரோஹிணிக்கு அவ்வளவுதான் கிடுகிடுன்னு இருக்கு. ஆனா அதை மறைச்சுக்கிட்டு அப்படியா எதுக்குங்கிறாங்க. ஆ அன்னைக்கு டிவி எல்லாம் வாங்கிட்டு போயிருந்தாருல, அதுக்கு பணம் கொடுக்கறதுக்காக வந்தாரு. அவர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு போன் வந்துச்சு. போன்ல ஏதோ டென்ஷனா பேசிக்கிட்டு இருந்தாரா, சரி என்ன இப்படி பேசுறாருன்னு கவனிச்சா அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது அப்படின்னு மனோஜ் சொல்ல ரொம்பவே பயந்து போற ரோஹிணி, என்ன என்ன விஷயம் தெரிஞ்சது அப்படின்னு அவங்க லைட்டான பயத்தோட கேட்க, எனக்கு என்ன தெரிஞ்சதுன்னு சொல்றதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாருன்னு நான் சொல்றேன். அவரு போன்ல யார்கிட்டயோ பையன் பாவங்க சார் தெரியாம பண்ணிட்டான், ஆனா அதே நேரத்துல ஸ்கூல் பேரும் கெட்டுடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி போனை வச்சுட்டாரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவன் என்ன புரிஞ்சுக்கிட்டானோ தெரியலையே.
அப்படின்னு ரோஹிணி பாக்குறாங்க. நான் என்னங்க சார்னு கேட்டேன், அவர் சொன்னதை கேட்டு எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு அப்படின்னு மனோஜ் சொல்ல, நீ ஏன் ஷாக் ஆன, அப்படி அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கொஞ்சம் கலக்கத்தோட கேக்குறாங்க ரோஹிணி. அத உங்ககிட்ட மட்டும் சொன்னா பத்தாது, இந்த வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் சொல்லணும், அப்பதான் இங்க இருக்க சில பேரோட லட்சணம் என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மனோஜ் நீ வான்னு சொல்லிட்டு ஹாலுக்கு போக ரோஹிணி கொலை நடுங்கி போய் நிக்கிறாங்க. போற மனோஜ கையை பிடிச்சி நிறுத்தி, மனோஜ் மனோஜ் இரு இரு, நீ என்னன்னு சொல்லேன்னு அவங்க கொஞ்சம் பயத்தோட கேட்க, அட நீ வா சொல்றேன் அப்படின்னு அவர் ஹாலுக்கு போயிடுறாரு. ஐயோ அடுத்து என்ன இடியோ தெரியலையே அப்படின்னு ரோஹிணி பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க அப்படிங்கிற மனோஜ் இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுமான்னு சொல்லிட்டு இருக்க, ஏற்கனவே அண்ணாமலை, முத்து, விஜயா மூணு பேர் அங்க உட்கார்ந்துருக்க, ரவியும் ஸ்ருதியும் வர்றாங்க. என்ன விஷயம்டான்னு விஜயா கேட்டுட்டு இருக்க மத்தவங்களும் வர்றாங்க. ஒரு ஸ்கூலுக்கு நான் ஸ்பீச் கொடுக்க போறதா இருந்துச்சுல்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆமா அப்படின்னு விஜயா சொல்றாங்க. அதான் டிராப் ஆயிடுச்சே, நீ போகலையேங்கிறாரு ரவி. ஆமாண்டா, அதை வேற ஏன்டா ஞாபகப்படுத்துற அப்படிங்கிற மனோஜ் விஜயா பக்கத்துல உட்கார, டேய் நீ விஷயத்த சொல்லுடாங்கிறாங்க விஜயா. அம்மா அந்த ஸ்கூலோட மேனேஜர் இன்னைக்கு ஷோரூம் வந்திருந்தாருமா அப்படின்னு மனோஜ் சொல்ல விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. ஓ மறுபடியும் உன்னை வந்து பேச கூப்பிட்டாங்களா? இந்த தடவை வர்ற வாய்ப்பை விட்டுறாத, போய் பேசிட்டு வா, போன தடவை நீ இங்க நல்லா பேசுனடா அப்படிங்கிற விஜயா முத்துவ ஜாடையா பார்த்துட்டு, உனக்கு ஏதாவது நல்லது நடந்தா இங்க பார்த்து வயிறு எரியறதுக்கு சில பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஸ்ருதியும் மீனாவும் விஜயா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. அப்படி யாரும் இந்த வீட்டுல இல்லையே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அது உங்க கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, சில பேருக்கெல்லாம் மனோஜ் நல்லா இருந்தா பிடிக்காது, எதையாவது சொல்லி முட்டுக்கட்டை போட பாப்பாங்க அப்படின்னு விஜயா சொல்ல ரோஹிணியும் கொஞ்சம் கோவமா பாக்குறாங்க அவங்கள. என்ன பண்றது, ஒண்ணு நல்லா படிச்சிருக்கணும், இல்ல நல்ல இடத்துல வளர்ந்துருக்கணும் அப்படின்னு விஜயா பேசிக்கிட்டே போக, ஏன் அத்தை மறைமுகமா பேசுறீங்க, எங்களை பத்தி தானே பேசுறீங்க, நேரடியாவே சொல்லுங்கிறாங்க மீனா. மறைமுகமா பேசுறேனா? ஏண்டி எனக்கு என்ன உங்களை பார்த்து பயமா, எனக்கு எதையும் மறைச்செல்லாம் பேச தெரியாது அப்படின்னு விஜயா சொல்ல, அப்ப இன்டைரக்டா இவ்வளவு நேரம் யார ஆண்டி பேசுறீங்க, யார் அந்த சில பேரு அப்படின்னு ஸ்ருதி நேருக்கு நேரா கேட்டுடு. உம் இந்த பணக்கார பைத்தியம் எதுக்கு இப்படி பாஞ்சிட்டு வருதுன்ற மாதிரி பாக்குறாங்க விஜயா. அம்மா நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேம்மா அப்படின்னு மனோஜ் ராப்பிச்சக்காரன் மாதிரியே கத்த, ஆ சொல்லு, மறுபடியும் பேச போறியாங்கிறாங்க விஜயா ஆர்வமா. அதெல்லாம் இல்லம்மா, அந்த மேனேஜர் ஸ்கூல்ல நடந்த ஒரு விஷயத்த கோவமா யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தாரு ம் அப்படின்னு விஜயா சொல்ல, என்னங்க சார்னு நானும் விசாரிச்சேன். அப்ப அவரு அங்க ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பையனோட போட்டோவை காமிச்சாரு, அது யார் தெரியுமா அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணிக்கு முகம் பேயறிஞ்ச மாதிரி இருக்கு. எல்லாரும் யாருன்ற மாதிரி ஆர்வமா பாத்துட்டு இருக்க, எனக்கு எப்படிடா தெரியும், நானா போட்டோவை பார்த்தேன்னு ரொம்ப அறிவா கேக்குறாங்க விஜயா. இவங்க கூட்டிட்டு வந்தாங்களே கிருஷ்ணு ஒரு பையன், அவன் போட்டோ தான் அப்படின்னு மனோஜ் சொல்ல ரோஹிணி ரொம்ப பயந்து போய் பாக்குறாங்க. கிருஷா ஒரு போர்டிங் ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தானே அந்த ஸ்கூலா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா அந்த ஸ்கூல் மேனேஜர் தான் இவரு அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அவன் போட்டோவை எதுக்குடா உங்ககிட்ட காட்டினாங்க அப்படின்னு விஜயா கேட்க, அந்த பையன் சாதாரண ஆள் இல்லம்மா, அவன் கூட ஸ்கூல்ல படிக்கிற இன்னொரு பையன்கிட்ட பயங்கர வயலண்டா நடந்திருக்கான் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆ அப்படின்னு திக்குன்னு பாக்குறாங்க விஜயா. என்னடா இவன் சொல்றாங்கிற மாதிரி அண்ணாமலை முத்துவ பாக்குறாரு. ஐயோ மழை விட்டாலும் தூவானம் விடாதுங்கிற மாதிரி முத்துமீனா தான் பார்த்தா இவங்க எல்லாரும் எதுக்கு இப்ப கிருஷ பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்னு பாத்துட்டு இருக்காங்க ரோகிணி. டேய் அன்னைக்குதான் முத்து சொன்னானேடா ஏதோ பிரச்சனையாயே ஸ்கூல்ல இருந்து ஓடி வந்தான்னு, அப்பதானே அவன் முத்து கண்ணுல பட்டிருக்காங்கிறாரு ரவி. அதெல்லாம் சரிடா, ஆனா அந்த பையன் ஸ்கூல்ல என்னென்ன வேலை பார்த்திருக்கான் தெரியுமா? கூட படிக்கிற பையனை பூந்தொட்டி எடுத்து அடிக்க போயிருக்கான், அதுவும் இல்லாம பென்சில் எடுத்து குத்தி இருக்கான், அவன் கையில எல்லாம் ரத்தம் வந்திருக்குங்கிறாரு மனோஜ். அவன் கூட படிக்கிற பசங்க ஏதோ கிண்டல் பண்ணாங்கன்னு முத்து அன்னைக்கு சொன்னான்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்குன்னு இந்த வயசுல இப்படியெல்லாம் பண்ணுவானா? அவனை பார்க்கும் போதே எனக்கு தெரியும், திருட்டு மொழியை வச்சுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் குதிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு விஜயா சொல்ல, எந்த பதை பதைப்பும் இல்லாம கேட்டுட்டு நிக்கிறாங்க ரோகிணி. விஜயா, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம உனக்கு தெரிஞ்சதெல்லாம் வச்சு பேசாத. அவன் சின்ன பையன், பயத்துல ஏதாவது அந்த மாதிரி பண்ணியிருப்பான். இவன் இப்படி பண்ணியிருக்கானா அந்த பசங்களை ஏதாவது பண்ணியிருப்பாங்கல்ல அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, ஆமா மாமா, கிறிஷ் வேற அங்க தனியா இருந்தான், புது இடம், பாட்டி அம்மான்னு யாருமே அவன் கூட இல்ல, கோவம் பயம் எல்லாமும் சேர்ந்து தெரியாம அப்படி நடந்துகிட்டான் அப்படின்னு மீனா முட்டு கொடுத்துக்கிட்டு வர, ஏன் மற்ற பசங்கெல்லாம் அம்மா அப்பாவை விட்டுட்டு அங்க வந்து போர்டிங் ஸ்கூல்ல படிக்கலையா அப்படின்னு மனோஜ் கேட்க, ஆ அதானேங்கிறாங்க விஜயாவும். அப்புறம் இவனுக்கு மட்டும் என்னன்னு கேக்குறாரு அவரு. டேய் அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம், இப்ப எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னு முத்து கொஞ்சம் கோவமா கேக்குறாரு. எங்க முடிஞ்சது, இதுக்கப்புறம் தான் பிரச்சனை இன்னும் பெருசாக போகுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, இவன் என்ன சொல்றாங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோகிணி. என்னடா சொல்றேன்னு அண்ணாமலை கேட்க, ஆமாப்பா இவன் ஒரு பையனை குத்துனால அந்த பையனோட அப்பா பெரிய ஆள் போல, தான் பையனை இப்படி பண்ணிட்டானேன்னு பயங்கர கோவத்துல இருக்காராம். அதனால போலீஸ் கிட்ட இந்த கிருஷ பத்தி சொல்லி சிறுவர் சீர்திருத்த ஸ்கூல்ல இவனை சேர்க்கணும்னு சொல்றாராம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, அப்படின்னா அப்படிங்கிறாங்க விஜயா. அதாம்மா, இந்த பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா இந்த சீர்திருத்த பள்ளின்னு சொல்லுவாங்களே அங்க அனுப்பணும்னு சொல்றாராம் அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஐயோன்னு பயத்தோட நிக்கிறாங்க ரோஹிணி. முத்து அப்படியே இறுகி போய் உட்கார்ந்துருக்காரு. என்னடா சொல்ற, எதுக்கு அவனை அங்கெல்லாம் அனுப்பணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அவன் பண்ணிருக்கிறது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ்பா, எப்படி சும்மா விடுவாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, அங்க போறது சரிதான்டா, இந்த மாதிரி தப்பு பண்றவன்லாம் அங்கதான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் எதையோ நினைச்சிட்டு உள்ளர பொங்குற கோவத்தை கண்ணுல இருந்து மறைச்சிக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. முத்து அப்படியே பாக்குறாரு அவங்க அம்மாவை. அடங்காத விஜயா, அவன்லாம் அங்கேயே இருந்தாதான் ஒழுங்கா இருப்பான், இல்லைன்னா இதே மாதிரி ஸ்கூல்ல கூட படிக்கிற பசங்களை அடிக்கிறதும் குத்துறதுமா தான் இருப்பான், பின்னாடி பெரிய ரவுடி ஆயிடுவான் அப்படிங்கிற விஜயா சந்திரமுகி ஜோதிகா மாதிரி முகத்தை திருப்பிக்கிறாங்க.
அத்தை ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? கிரிஷ் ஏதோ பயத்துல அப்படி பண்ணியிருக்கான், அவனை போய் இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மீனா கொஞ்சம் சுறுசுறுன்னு கோவத்தோட கேட்க, ஏய் உண்மையை தாண்டி சொல்றேன், இப்பவே கையில இவ்வளோ வித்தைகளை வச்சிருக்கான், அதுலயும் இந்த வயசுலயே இவ்வளவு அடிதடிகளை வச்சிருக்கிறவன் பிற்காலத்துல வேற எப்படி வருவான் அப்படின்னு விஜயா கேட்க, நிமிஷத்துக்கு நிமிஷம் கோவத்துல குமரிக்கிட்டு அப்படியே இறுகிக்கிட்டு இருக்க முத்துவை பாக்குறாங்க மீனா. விளையும் பயிர் முளையிலேயே தெரியாதா என்ன? இங்க வேற அவனை கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டீங்க, இங்க இருக்க யாரையாவது கத்தியால குத்துனாலும் குத்திடுவான், அவன் எல்லாம் அந்த மாதிரி இடத்துல இருக்கிறது தான் எல்லாருக்கும் நிம்மதி அப்படின்னு விஜயா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே போக, போதுமா அப்படின்னு பயங்கரமா கத்திக்கிட்டு முத்து எழுந்திருக்க விஜயா அப்படியே நடுங்கி போய் நிமிந்து உட்கார்றாங்க. அவங்க கொஞ்சம் பயத்தோட முத்துவை பார்க்க எல்லாரும் முத்துவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. முத்து அப்படியே எரிக்கிற மாதிரி அவங்க அம்மாவை பார்க்க விஜயா அப்படியே பார்வையை வேற பக்கத்துக்கு மாத்திக்கிறாங்க. அவங்க ஒரு அழுத்தமான திருட்டு பார்வை பார்க்க அண்ணாமலையா அவங்கள தான் பாக்குறாரு. முத்து ரெண்டு பெரிய மூச்சு எடுத்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, அந்த மாதிரி சீர்திருத்த பள்ளியில சேர்த்து விட்டா உங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும்ல அப்படின்னு முத்து கேட்க விஜயா இறுக்கி வாய் மூடிட்டு உட்கார்ந்துருக்காங்க. முத்து உட்காரு, அவ ஏதோ சொல்றான்னு கோவப்படாத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல முத்து உட்கார்றாரு. கிருஷ் இப்ப அவங்க வீட்டுல தானே இருக்கான் அப்படின்னு கேட்க, ஆமா மாமா, கிருஷுக்கு அவனோட அம்மா கூட தான் இருக்கணும்னு ஆசை, ஆனா அவ அம்மாவுக்கு பையன் மேல அக்கறை இல்ல, பணம் சம்பாதிக்கிறதுல தான் அக்கறை அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ இதுங்க தொல்லை தாங்க முடியலையேன்னு பாக்குறாங்க ரோகிணி. பாவம் மாமா கிருஷ், இந்த வயசுலயே அவனுக்கு கிடைக்க வேண்டிய பாசம் எதுவுமே கிடைக்காம போகுது அப்படின்னு மீனா சொல்ல, இந்த வயசுலயே அம்மாவோட பாசம் கிடைக்காம போனா அவன் மனசு என்ன பாடுபடும்னு எனக்கு தான்ப்பா தெரியும், வேண்டான்னு ஒதுக்குற அம்மாவுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது அப்படிங்கிற முத்து விஜயாவை பார்க்க விஜயாவும் முத்துவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜ், அண்ணாமலை, விஜயான்னு அவங்களுக்குள்ளேயே ஏதோ ஒரு நாடகம் நடக்குது. மாமா அந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பினா கிருஷோட எதிர்காலம் என்ன மாமா ஆகுறது அப்படின்னு மீனா சொல்ல, சரிதாம்மா, பெத்தவங்க செய்யற தப்பால பிள்ளைங்க தான் பாதிக்கப்படுறாங்க, அவன் நல்லா படிக்கிற பையன், அவனுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கு, அது கெட்டு போயிடக்கூடாது இல்லைங்கிறாரு அண்ணாமலை. முத்து நீ ஒண்ணு பண்ணு, அந்த அடிப்பட்ட பையனோட அப்பாவை பார்த்து பேசி அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்கும் போதே, நாங்களும் அவங்க வீட்டுக்கு போய் பேசணும் மாமா, காலையில இருந்து சாயந்தரம் வரையில அவங்க வீட்டு வாசல்லையே நின்னுகிட்டு இருந்தோம் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன சொல்றாங்க அவங்கன்னு கேக்குறாரு அண்ணாமலை. இப்பதான் ரோஹிணி ரொம்பவே ஆர்வமா என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு பாக்குறாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கடுமையா தான் மாமா பேசினாங்க, அப்புறம் இவரு அவர்கிட்ட பேசி விஷயத்த புரிய வச்சாரு, அதனாலதான் நாளைக்கு அவரு ஸ்கூலுக்கு வந்து கிருஷுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு எதனால இப்படி பண்றான்னு பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு மாமான்னு முடிக்கிறாங்க மீனா. என்ன உலருதுங்கிற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி. சூப்பர் மீனா, உங்களுக்கும் கிருஷுக்கும் பெருசா சம்பந்தம் இல்லைன்னாலும் அவனோட லைஃப் ஸ்பாயில் ஆயிடக்கூடாதுன்னு நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேருமே கிரேட் அப்படின்னு ஸ்ருதி சொல்லிட்டு இருக்க, ஆமா இதுங்களுக்கு அதுதான் ரொம்ப அவசியம் அப்படிங்கிற மாதிரி எரிச்சலோட பார்த்துட்டு இருக்காங்க ரோஹிணி. முத்து இன்னும் இறுக்கமாவே உட்கார்ந்துட்டு இருக்க, முத்து நீ நல்லது தாண்டா பண்ணியிருக்க, அந்த பையனோட அப்பா இறங்கி வந்திருக்காருல, கண்டிப்பா அவரு புரிஞ்சுக்குவாரு, வேற ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லு, நானும் வரேன்னு பாசிட்டிவா பேசி ஹெல்ப் பண்ணவும் தயாரா இருக்காரு ரவி. முத்து வாயை திறக்காம லைட்டா சரின்ற மாதிரி தலையாட்ட முறைச்சிட்டே உட்கார்ந்துருக்காரு மனோஜ். டேய் நீ ஏண்டா உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடுற, நீ எதுலயாவது போய் மாட்டிக்காத, இதுங்களுக்கு தான் வேற பொழப்பு இல்ல அப்படின்னு விஜயா கரெக்டா சொல்றாங்க. விஜயா, அந்த பையன் கொஞ்ச நாள் நம்ம வீட்டுல இருந்திருக்கான், இந்த வீட்டு பையன் மாதிரி தான் அவனும், அவனுக்காக நாம தானே போய் நிக்கணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அந்த பையன் இதுக்கு முன்னாடியே இப்படிதான் இருந்தானா, இல்ல இங்க வந்து இதுங்க கூட பழக போய் இப்படி ஆயிட்டானான்னு தெரியலையே அப்படின்னு விஜயா அசால்ட்டா ஒரு ஆட்டம் பாம்பை தூக்கி போடுறாங்க. முத்து கோவமா முறைச்சிட்டு இருக்க மீனாவும் என்னத்த நீங்கன்ற மாதிரி வெறுப்பா பாக்குறாங்க. வேண்டாம் விஜயா, தேவையில்லாம எதையும் பேசாத அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அம்மா சொல்றது ஒண்ணும் தப்பு இல்லையேப்பா, சின்ன பசங்க பெரியவங்களை பார்த்து தானே எல்லாம் கத்துக்குவாங்க. அவன் இங்க வந்து இருந்தப்ப முத்துவோட கோவம் ரவுடித்தனம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவன் இப்படியே இவனை ஹீரோவா நினைச்சு இவனாவே மாறிட்டான் போலங்கிறாரு மனோஜ். சூப்பர் மனோஜ், நிறைய இந்த காலத்து பசங்களோட சுச்சுவேஷனை கரெக்டா சொல்லிட்டீங்க. முத்துவோட பார்வை இப்ப விஜயா கிட்ட இருந்த மனோஜ் கிட்ட போகுது. நீ பெரிய இவன் என்ன பண்ணி கிழிச்சிருவேன்ற மாதிரி மனோஜ் முகத்தை திருப்பிக்கிறாரு. வேண்டாம், வார்த்தைங்களை பார்த்து பேசுங்கிறாரு அண்ணாமலை. ஆனா அதெல்லாம் கேக்குறவங்களா விஜயா, இவன் சரியாதாங்க சொல்றான், இவன் கிட்ட இருந்துதான் ரவுடித்தனத்தை அந்த பையன் கத்துக்கிட்டு இருந்திருப்பாங்கிறாங்க விஜயா. முத்து இப்போ விஜயாவை முறைக்க என்னடா பெரிய லுக்கு, போடா நீயும் ரவுடித்தனமும் அப்படிங்கிற மாதிரி பார்வையை திருப்பிக்கிறாங்க விஜயா. இந்த பக்கம் திரும்பினா அண்ணாமலை முறைக்கிறாரு, அந்த பக்கம் பார்த்தா முத்து முறைக்கிறாரு. என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறாங்க விஜயா. ஆமாமா, முத்து மாதிரி தான் அவனும் மாற போறான் பாருங்க, இவனை மாதிரியே அவனும் சீர்திருத்த பள்ளிக்கு போக போறான் பாருங்க அப்படிங்கிற மனோஜ், நீ என்ன பெரிய இவனா அப்படிங்கிற மாதிரி முத்துவை பார்க்க முத்து கட்டுக்கடங்காத கோவத்தோட மனோஜை பார்த்துட்டு இருக்க, என்ன இவன் சீர்திருத்த பள்ளிக்கு போயிருக்கானாங்கிற மாதிரி ரோஹிணி பாக்குறாங்க. நான் தான் சொல்றேன் இல்லம்மா அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்க, எழுந்து வர்ற முத்து கொத்தா மனோஜோட சட்டையை புடிச்சு அப்படியே தூக்கிடுறாரு. ஏய் நான் ரவுடியாடா, சொல்லுடா, நான் ரவுடியாடா அப்படின்னு முத்து பயங்கரமா உருமிக்கிட்டு இருக்க, ஏய் முத்து விட்றா விட்றான்னு கத்திக்கிட்டு இருக்காரு மனோஜ். நான் ரவுடியா அப்படின்னு அவரு பயங்கரமா கர்ஜிக்க, டேய் முத்து முத்து அப்படின்னு அண்ணாமலையும் டேய் டேய்னு விஜயாவும் கத்திட்டு இருக்காங்க. டேய் முத்து சொன்னா கேளுடா அப்படின்னு அண்ணாமலை அவரால் முடிஞ்ச அளவுக்கு வேகமா ஓடி வர்றாரு. ஏங்க விடுங்கங்க அப்படின்னு மீனாவும் கத்திக்கிட்டே பக்கத்துல வந்து நிக்க ரோஹிணி உறைஞ்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அண்ணாமலையும் இன்னொரு பக்கம் மீனாவும் அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னா கேளுங்க விடுங்கன்னு மீனா இழு இழுன்னு இழுக்கிறாங்க. டேய் முத்து கையிடுறா விடுறா அப்படின்னு சொல்ல விஜயாவும் குறுக்க வந்து தள்ளி விடுறாங்க ரெண்டு பேரையும். மனோஜ் சட்டு காலரை ரெடி பண்ணிட்டு அப்படியே நிக்க மீனா முத்துவோட கைய நல்லா இறுக்கமா புடிச்சிட்டு இருக்காங்க. பாருமா எப்படி வந்து சட்டையை பிடிக்கிறான்னு, நான் என்ன தப்பாவா சொன்னேன்? இவனும் இந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் பண்ணிட்டு சீர்திருத்த பள்ளியில இருந்தவன் தானே அப்படின்னு மனோஜ் கேட்க முத்து இன்னமும் இறுகி போய் அப்படியே நிக்க மீனா ஒரு முகத்தை பாக்குறாங்க. பயங்கர ஷாக்கோட ஸ்ருதியும் பார்த்துட்டு இருக்க பக்கத்துல இவன் அடங்கவே மாட்டானாங்கிற மாதிரி ரவியும் பார்த்துட்டு இருக்காரு. பலார்னு ஒரு சவுண்டு கேக்குது. ஏங்க அப்படின்னு விஜயா அலற என்னன்னு பார்த்தா அண்ணாமலை விட்ட அறையில மனோஜ் தடுமாறி போய் டிவி மேல இடிச்சிட்டு நிக்கிறாரு. மனோஜ் பயங்கர அதிர்ச்சியோட கன்னத்தை புடிச்சுக்கிட்டு அப்படியே மெதுவா நிமிர்ந்து பாக்குறாரு. விஜயா அதிர்ச்சியில இருந்து வெளியே வந்து ஏங்க அவனையே அடிச்சீங்கன்னு கேக்குறாங்க. உடனே அண்ணாமலை பயங்கர கோவத்தோட திரும்புறவர் வாயை திறந்தா உனக்கும் அடி உழுகும்னு கத்த விஜயாவோட ஹாஃப் பாடி மட்டும் அப்படியே அரை அடி பின்னாடி போகுது. பழைய விஷயத்தை கிளறுனா இந்த வீடு வீடா இருக்காது, பேசாம இரு அப்படின்னு அண்ணாமலை கத்த விஜயா பயத்தோட வாயை மூடிக்கிறாங்க. என்ன ரவி என்ன நடக்குதுங்கன்ற மாதிரி ஸ்ருதி ரவியை பார்க்க, டேய் மனோஜ் உனக்கு எப்ப என்ன பேசணும்னே தெரியல, அப்பா ஒரு அடியோட விட்டாரு, முத்து அப்படி விட மாட்டான் அப்படின்னு ரவி சொல்ல மீனாவும் குழப்பமா முத்துவை பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. அண்ணாமலை மெதுவா முத்துவோட பக்கத்துல வந்து அவரோட தோல்ல கைய வச்சு, முத்து அவன் பேசுனது எதையும் மனசுல வச்சுக்காத, உன் வலி என்னன்னு எனக்கு தெரியும், பேச வேண்டிய அந்த நேரத்துல நானும் பேசாம போயிட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்க என்ன நடக்குதுன்ற மாதிரி பாக்குறாங்க ரோஹிணி மனோஜ. நீ வருத்தப்படாத, அவன் பேச்சுக்கு நான் வேணா உன்கிட்ட அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க அப்பா அப்படின்னு அவர் கையை பிடிச்சிக்கிட்டு, வேண்டாம்ப்பா நீ எந்த தப்பும் பண்ணலப்பா, எல்லாம் என் விதிங்கிற முத்து அங்கிருந்து போயிடுறாரு. அவரு ரோபோட் மாதிரி அங்கிருந்து நடந்து போக எல்லாரும் அவரையே பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை மனோஜ் பக்கம் திரும்பி ஏய் வாடாங்க அப்படின்னு கத்த அப்பா அப்படின்னு வந்து நிக்கிறாரு மனோஜ். படிப்புக்கு ஏத்த அறிவு உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லையா? அவன் வாழ்க்கையில பாதி வருஷத்தை நாசமாக்குனது நீயும் அம்மாவும் தான் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல நான் என்ன பண்ணேங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. திரும்பவும் தேவையில்லாம ஒரு பையனோட வாழ்க்கையை அழிச்சிடாத, பேசாம உள்ள போன அண்ணாமலை மிரட்ட தப்பிச்சா போதுண்டா சாமின்னு மனோஜ் அங்கிருந்து ஓடி போக மனோஜ் அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ரோஹிணியும் போறாங்க. விஜயாவை ஒரு முறை முறைச்சிட்டு அண்ணாமலை உள்ளர போக விஜயா அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. மீனா அப்ப முத்து ரிஃபார்ம் ஸ்கூல்ல இருந்தாரா அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட்டு இருக்க வான்னு ஸ்ருதியோட கையை பிடிச்சி கிடுகிடுன்னு இழுத்துக்கிட்டு போயிடுறாரு ரவி. இப்போ அந்த ஹால்ல மீனாவும் விஜயாவும் மட்டும்தான் நிக்கிறாங்க.
மீனா விஜயாவை பார்க்க விஜயாவும் அசராம மீனாவை தான் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. முத்து மொட்டை மாடியில வந்து தனியா நின்னுட்டு இருக்காரு. மீனா வேகமா அங்க வந்து ஏங்க என்னாச்சு அப்படின்னு கேக்குறவங்க அவர் முகத்தை பார்த்துட்டு ஏங்க என்னாச்சுங்க, உங்க கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு அப்படின்னு கேட்க முத்து அப்படியே அமைதியும் சோகமாவே நிக்கிறாரு. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க, உங்க அண்ணன் என்னெல்லாமோ சொல்றாரு, மாமாவும் அவர் பேசுனதை கேட்டு கோவப்பட்டு அடிச்சிட்டாரு, உங்களை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்க சீர்திருத்த பள்ளியில இருந்திருக்கீங்களா? கண்டிப்பா நீங்க யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், அதை நான் நம்புறேன். ஆனா அந்த இடத்துக்கு போற அளவுக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு? இந்த வீட்டுக்கு நான் வந்ததுல இருந்து அத்தை உங்களை பாசமா ஒரு பார்வை கூட பார்த்ததில்ல. ஒரு அம்மாவால எப்படி தான் புள்ள மேல பாசம் வைக்காம இருக்க முடியும்னு நான் நினைச்சிருக்கேன். கண்டிப்பா உங்க சின்ன வயசுல ஏதோ நடந்திருக்கு, அப்படி என்னதாங்க உங்க வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு மீனா கேட்க முத்து அப்படியே சோகமே உருவான சிலை மாதிரி நிக்கிறாரு. நாளைய ப்ரோமோல ஒரு ஆறு வருஷத்துக்கு உங்க ரெண்டாவது பையன் உங்க கூட உங்க வீட்டுல இருக்க கூடாது அப்படின்னு ஒரு சாமியார் விஜயா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அம்மா நான் உங்க கூடவே வர்றேம்மா, அம்மா அம்மா நான் உன் கூடவே வர்றேம்மா, உன் கூடயே வர்றேம்மா, என்னை விட்டு போகாதம்மா, அம்மா அம்மா நான் உன் கூடயே வர்றேம்மா, அம்மா அம்மா நான் உன் கூடயே வர்றேம்மா, நானும் வர்றேம்மா, என்னை விட்டு போகாதம்மா அப்படின்னு ஒரு சின்ன பையன் சுடிதார் போட்ட விஜயாவோட கையை பிடிச்சி கெஞ்சிக்கிட்டு இருக்க விஜயாவும் கொஞ்சம் கண்ணீரோட அந்த பையனை அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்போ அண்ணாமலை பாட்டி எல்லாருமே கண்ணீரோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் அவனை பிரிஞ்சு இருக்க முடியலங்க, என்ன பண்றது, சூழ்நிலை அப்படி ஆயிடுச்சு, ஆறு வருஷம் எப்போ முடியும், எப்போ அவனை கூட்டிட்டு வர போறோம்னு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கிட்ட சொல்ற விஜயா போன் அடிக்க, ஏங்க அது முத்துவா தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஓடி போய் ஆர்வமா முத்து அப்படின்னு அந்த லேண்ட்லைன் ரிசீவர் எடுத்து காதுல வைக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டு சோஃபாலையும் ஒரு சின்ன பையன் ஹாயா உட்காந்து நோட்ல ஏதோ கிறுக்கிக்கிட்டு இருக்கான். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.